தொகுதிகள் அறிவிப்புக்கு முன்னதாக சென்னை அண்ணா அறிவாலயத்தில் திமுக கூட்டணி கட்சி தலைவர்கள் கூட்டம் சற்று நேரத்தில் தொடங்க இருக்கிறது. இது தொடர்பாக எமது செய்தியாளர் தேவாவிடம் கூடுதல் விவரங்களை கேட்டு பெறலாம். தேவா, இன்றைய கூட்டத்தில் என்னென்ன விஷயங்கள் விவாதிக்கப்பட இருக்கிறது?
திமுக தலைமையிலான கூட்டணி இறுதியாகிவிட்ட ஒரு சூழலில் அதன் கூட்டணி கட்சி தலைவர்களுடைய முதல் கூட்டமானது அண்ணா அறிவாலய கலைஞர் அரங்கில் சற்று நேரத்தில் தொடங்கப்படவிருக்கிறது. தற்பொழுது இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில துணைச் செயலாளர் வீரபாண்டியன் வந்திருக்கிறார். அதேபோன்று திமுக நிர்வாகிகள் வந்திருக்கின்றனர். ஒரு பனிரெண்டு மணி அளவிலே இந்த கூட்டமானது தொடங்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. திமுக எட்டு கட்சிகளுடன் கூட்டணி அமைத்து அந்த கட்சிகளுடன் தொகுதி பங்கீட்டையும் நிறைவு செய்திருக்கிறது. கூட்டணி கட்சிகளுக்கு எந்தெந்த தொகுதிகள் ஒதுக்கப்பட்டிருக்கிறது என்பது தொடர்பான அதிகாரப்பூர்வ அறிவிப்பை சற்று நேரத்தில் திமுக தலைவர் ஸ்டாலின் வெளியிட இருக்கிறார். இந்த தொகுதிகள் பட்டியல் ஏற்கனவே வெளியானாலும் அதிகாரப்பூர்வமான முறையில் இன்றைக்கு தெரிவிக்கப்பட இருக்கிறது. அதேபோன்று திமுக கூட்டணியில் கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மதிமுக உள்ளிட்ட கட்சிகள் திமுகவினுடைய சின்னத்தில் போட்டியிட வேண்டும் என்று திமுக தரப்பிலே தெரிவிக்கப்பட்டிருந்தது. அதற்கு அவர்கள் என்ன முடிவை எடுத்திருக்கிறார்கள், என்ன பதிலை அளிக்கவிருக்கிறார்கள் என்பதும் இன்றைக்கு கூட்டத்தின் முடிவிலே தெரிய வர இருக்கிறது. இந்த திமுகவோடு இணைந்து செயல்படக்கூடிய எட்டு கட்சி தலைவர்களும் இன்றைக்கு செய்தியாளர்களை ஒட்டுமொத்தமாக சந்திக்க இருக்கின்றனர். இந்த தொகுதி பட்டியல் வெளியான பிறகு இந்த தங்களுடைய தேர்தல் பிரச்சாரம் எப்படி இருக்கும், தேர்தலை எப்படி அணுகப் போகிறோம் என்பது குறித்த தகவல்களை அவர்கள் வெளியிட இருக்கிறார்கள்.
தேவா, நண்பகல் பனிரெண்டு மணிக்கு இந்த கூட்டம் நடைபெற இருப்பதாக சொல்லியிருந்தீங்க. அந்த வகையில் கூட்டம் நடைபெறுவதற்கு முன்னதாகவே அதிகாரப்பூர்வ தொகுதி பங்கீட்டு அறிவிப்பு வெளியாக வாய்ப்பு இருக்கிறதா?
திமுக தலைமையிலான இந்த கூட்டணியில் எட்டு கட்சிகளுக்கும் எந்தெந்த தொகுதியில் ஒதுக்கப்பட்டிருக்கிறது என்பது குறித்த தகவல்களை நாம் ஏற்கனவே வெளியிட்டிருக்கிறோம். எனவே இந்த தகவல்கள் வெளியாகியிருக்கக்கூடிய சூழலில் அதனை உறுதிப்படுத்தும் விதமாகத்தான் இந்த தொகுதி பட்டியலை திமுக வெளியிட இருக்கிறது. திமுக பொறுத்தவரையிலே எந்தெந்த கட்சிகளுக்கு எந்தெந்த தொகுதிகள் ஒதுக்கப்பட்டிருக்கிறது என்ப தொகுதி நிலவரங்களை வெளியிட்ட பின் தங்களோடு இணைந்து செயல்படக்கூடிய கூட்டணி கட்சி தலைவர்களிடம் தேர்தல் பிரச்சாரத்தை ஒருங்கிணைந்து மேற்கொள்வது, தேர்தல் பணிகளில் ஒன்றாக செயல்படுவது உள்ளிட்ட அறிவுறுத்தல்களையும் வழங்கவிருக்கிறது. அதேபோன்று திமுக இருபது தொகுதிகளில் போட்டியிட்டாலும் மற்ற தொகுதிகளிலும் தாங்கள் போட்டியிடுவதாக நினைத்து திமுகவினர் பணியாற்ற வேண்டும் என்று திமுக தொண்டர்களுக்கு திமுக தலைவர் ஸ்டாலின் ஒரு வேண்டுகோள் விடுத்திருந்தார். எனவே அதனையும் இன்று மீண்டும் வலியுறுத்துவார் என்றும் கூறப்படுகிறது. திமுக பொறுத்தவரையிலே இருபத்தோரு சட்டமன்ற தொகுதிகளுக்கான இடைத்தேர்தல் மற்றும் நாடாளுமன்ற தேர்தலுக்கான நேர்காணல் முடிந்துவிட்டாலும் வேட்பாளர் பட்டியலையும் இறுதி செய்திருக்கிறது. அந்த வேட்பாளர் பட்டியலையும் இரண்டு நாட்களுக்குள்ளாக அறிவிக்கவிருக்கிறது. அது தொடர்பான அறிவிப்பும் மேலும் திமுக அந்த நாடாளுமன்றத்திற்கான தேர்தல் அறிக்கையும் தயார் செய்திருக்கிறது. அந்த தேர்தல் அறிக்கை மற்றும் வேட்பாளர் பட்டியலை வெளியிடுவதற்கான தேதியையும் இன்று கூறுவதற்கான ஒரு வாய்ப்புகள் இருக்கிறது.
தேவா, இந்த தொகுதி பட்டியல் எந்தவித மனக்கசப்புகள் இல்லாமல் இறுதி செய்யப்பட்டு விட்டதா? அங்கு பரவலாக என்ன பேசப்பட்டு வருகிறது?
திமுகவோடு இணைந்து செயல்படக்கூடிய இந்த எட்டு கட்சிகளுக்கும் குறைந்த அளவிலான இடங்களைத்தான் கொடுக்க வேண்டும் என்று திமுகவினுடைய நிர்வாகிகள் ஏற்கனவே தங்களது தலைமைக்கு வலியுறுத்தியிருந்தனர். திமுக நேரடியாக இருபத்தைந்து தொகுதிகளுக்கு மேலாக போட்டியிட வேண்டும் என்ற ஒரு கருத்தையும் பதிவு செய்திருந்தனர்.
மேலும் கூட்டு கட்சிகளுடைய எண்ணிக்கை அதிகமாகக்கூடிய ஒரு சூழலில் இருபத்தைந்து தொகுதிகளாவது கண்டிப்பாக போட்டியிட வேண்டும் என்ற ஒரு வலியுறுத்தலை திமுகவினுடைய உயர்மட்ட குழு நிர்வாகிகள் திமுக தலைவர் ஸ்டாலினிடம் தெரிவித்திருந்தனர். ஆனால் தங்களோடு இணைந்து செயல்படக்கூடிய கூட்டணி கட்சிகளை அவர்கள் தவிர்ப்பதற்கும் திமுக விரும்பாத ஒரு சூழலில் அவர்கள் எதிர்பார்க்கக்கூடிய தொகுதிகளையும் அளிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் வந்தது. எனவே அந்த கட்சிகளுக்கு அவர்கள் எதிர்பார்க்கக்கூடிய தொகுதிகளை அளித்ததன் காரணமாக இருபது தொகுதிகளில் மட்டுமே திமுக போட்டியிடக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. அதிலும் குறிப்பாக காங்கிரஸ் கட்சிக்கு ஒதுக்கியுள்ள அந்த தமிழ்நாட்டில் ஒதுக்கியுள்ள அந்த ஒன்பது இடங்களில் அதில் மூன்று இடங்களுக்கு மேலாக திமுக நீண்ட காலமாக போட்டியிட்டு வரக்கூடிய தொகுதிகள், அதுவும் தங்க தங்களுடைய வேட்பாளர் அதில் போட்டியிட வேண்டும் என்று திமுகவினுடைய மாவட்ட செயலாளர்கள் மற்றும் மாநில நிர்வாகிகள் திமுக தலைவர் ஸ்டாலினிடம் வலியுறுத்திய தொகுதிகளாக இருக்கிறது. எனவே அந்த தொகுதிகளை காங்கிரஸ் கட்சிக்கு ஒதுக்கியுள்ள நிலையில் அந்தந்த பகுதி நிர்வாகிகள் தங்களது வருத்தத்தை திமுக தலைமைக்கு தெரிவித்திருக்கின்றனர். திமுக தலைவர் ஸ்டாலினும் அந்த நிர்வாகிகளை கடந்த இரண்டு மூன்று நாட்களாக அழைத்து கூட்டணி கட்சிகள் வெற்றி பெறுவதற்கு இணைந்து ஒரு பாடுபட வேண்டும் என்ற ஒரு அறிவுறுத்தலையும் அவர்களுக்கு தெரிவித்திருக்கிறார். எனவே தேர்தல் பணிகளின் போது இவர்கள் எப்படி செயல்படுகிறார்கள், ஒருங்கிணைந்து செயல்படுகிறார்களா என்பது குறித்த தகவல்கள் வெளியாகலாம்.